தமிழகத்தினுடைய அடுத்த BJP மாநில தலைவர் யாரு அப்படிங்கிறது இப்ப ரொம்ப பெரிய ஒரு சர்ச்சையா மாறிட்டு இருந்துச்சு. எல்லாரும் இது அது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டும் இருந்தோம். இந்த மாதிரி வள வளன்னு வளர்க்க வேண்டாம், இது வந்து நிறுத்திடுங்க, இந்த ரேஸ்ல நான் இல்லை அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா அழுத்தம் திருத்தமா அவர் சொல்லிட்டாரு. சரி, இது நம்மளுக்கு ஆனாலும் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கிறது வந்து இருக்கிறது தான். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இல்ல இவங்க மாத்திட்டாங்க அண்ணாமலை அப்படின்னா அங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வேற மாதிரி தலைகீழா மாறிடும். எலெக்ஷன் வருது அப்படிங்கிற பட்சத்துல இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அவராலதான் BJP வளருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அமித்ஷா மோடிஜி இவர்கள்லாம் சேர்ந்து எப்படி அந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுப்பாங்க, வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படிங்கிறது நம்மளுடைய ஆழ் மனசுல BJP யினுடைய தொண்டர்கள் பல பேரும் அவரை பிடிச்சவங்க பல பேரும் வந்து யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆனா இப்போ தெளிவா ரொம்ப தெள்ள தெளிவா BJP யினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவா உறுதி பண்ணப்பட்டிருக்கு. இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, BJP ஒரு ரெண்டு கண்டிஷனோட இப்போ வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவங்க அதுல வந்து இப்போ நம்மளே பார்த்துட்டு இருந்தோம், அமித்ஷா வந்து இன்னைக்கு வந்திருக்காரு. சோ வந்ததுக்கு அப்புறம் இவரை மீட் பண்ணாரு, அவரை மீட் பண்ணாரு, இதை பத்தி வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஒரு நாள் ஃபுல்லா இங்க இருக்க போறாரு, மேபி இந்த மாற்றம் குறித்து தான் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். சோ அண்ணாமலையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, இது எல்லா நீங்க கேட்கிற எல்லா கொஸ்டினுக்கும் நாங்க வந்து ஆன்சர் பண்ணுவோம், பிரஸ் மீட்ல நாங்க எல்லார்கிட்டயும் பதில் சொல்லுவோம் அப்படிங்கறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் சொல்லியிருந்தாரு. சரி, நம்மளுக்கு எதிர்பார்ப்பு என்ன, அதுதான். அது இல்லை அப்படிங்கிறது எப்படி கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, அவங்க வந்து ரெண்டு கண்டிஷன் சொன்னாங்கன்னு சொன்னா இல்லையா. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் அவங்க சொல்றது, தலைவர் போட்டிக்கு நீங்க போட்டியிடணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கான அடிப்படையா இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறது மூன்று பருவ தீவிர உறுப்பினரா இருக்கணும். அண்ட் செகண்ட் திங், பத்து வருட அடிப்படையான ஒரு உறுப்பினரா இருக்கணும். ஸோ இவங்க வச்சிருக்கிற இந்த ரெண்டு கிரிட்டேரியாவில யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் தமிழிசை சொல்லிட்டு இருக்காங்க, ராஜாவை சொல்லிட்டு இருக்காங்க, ஆஹ் அந்த வருஷம் நிறைய பேர் அதுல லிஸ்ட்ல இருக்காங்க, வானதியை சொல்றாங்க. நம்ம அண்ணாமலை அப்படின்னு பார்க்கும்போது அவர் கிட்டத்தட்ட இதுல வந்து BJP யில இணைஞ்சு ஒரு நாலரை வருஷம் காலம் தான் ஆகுது. சரி ஓகேங்க, நயினார் நாகேந்திரன் தானே இப்போ கொஞ்சம் அவர் ஒரு லீடிங்ல போயிட்டு இருக்காரு, அவரு கூட இருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது அவரு ஒரு எட்டு வருஷம் தான் ஆகுது. இந்த மாதிரி இப்போ ஆஹ் இத்தனை வருஷம் அவங்க கடந்து வந்ததெல்லாம் வேற. ஆனா இந்த சூழ்நிலை ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு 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 பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கப்படுது. காரணம் என்னன்னா, ஆஹ் இப்போ மாநில தலைவரா இருக்கிற நம்ம அண்ணாமலை அந்த அளவுக்கு ஒரு ரீச் கொடுத்திருக்காரு. இந்த பொசிஷன்ல ஒரு தலைவர் அப்படிங்கிறதுக்கான ஒரு அங்கீகாரம் எக்ஸ்ட்ராவா அவர் மேக் பண்ண மாதிரி தான் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இவரை மாத்தி புதுமுகத்தை போட்டோம் அப்படின்னா ஏங்க மாத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுவே இந்த மாதிரி கிரிட்டேரியா பேசிஸ்ல அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கும் போது பெருசா வந்து ஓகே ஒரு தலைவரா இருந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப காலம் இதுல இணைஞ்சு வேலை பார்த்திருக்காங்க, ஓகே அவங்க கரெக்டா தான் முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற உறுப்பினர்கள், இருக்கிற அண்ணாமலை ஆகட்டும் எல்லாரும் சேர்ந்து ஒரு டிசிஷன் எடுத்து ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணுவாங்க. இதுதான் மேபி ரீசனா இருக்கலாம். ஸோ இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்கும் எப்படிலாம் தோணுது, உங்களுடைய மனசுல என்ன தோணுதுங்கிறத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.